ஆக முடியாது, என்னால் முடியல. ஏன்னா என் ஜீன் அப்படி, அது வந்து என்னால் முடியாது. அப்ப சில விஷயங்கள் தடைப்பட தான் செய்யும். பதினாறு வருஷம் ஆயிடுச்சு, பதினேழு வருஷம் துவங்க போகுது. நான் வந்து இது வந்து பெருசா இதை வச்சு நம்ம ஒண்ணு பண்ணுவோம் அப்படிலாம் இல்லை. உண்மையா இருப்போம், இந்த சமுதாயத்துக்கு உண்மையா இருப்போம். எல்லாம் ஏமாத்துறான், எல்லாம் ஏஜென்ட் மாரி வந்துட்டான். இப்ப எல்லாம் இப்பெல்லாம் பிரிவு எடுத்து ஏஜென்ட் எப்படின்னா, டிஎம்கே காரன்ட்ட கொஞ்சம் காசு வாங்கினா அவன் ஒரு பிரிவினை எடுத்து அவன் ஒரு டீம் சேர்ப்பான். ஏடிஎம்கே காரன்ட்ட காசு வாங்கிட்டு அவன் ஒரு பிரிவு எடுத்து செய்யறான். இவன்லாம் வந்து என்னன்னா அரசியல் ஏஜென்ட். இங்க வந்து நம்மள்ட்ட பிரிவினையை தூண்டி தனித்தனி டைட்டிலோட இப்படி இருக்கு. அவனெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், பொதுவா இருக்கானா, முதல்ல மனிதனா இருக்கானா பாருங்க, அவன் சுய ஒழுக்கமா இருக்கானான்னு பாருங்க. அப்படிப்பட்ட தலைவர்களை பின்பற்றினாதான் ஏதாவது இருக்கும். இவன் இங்க வந்து என்னன்னா அவன்கிட்ட காசு பணம் இருந்தா போதும், ஒரு டைட்டிலு, ஏதோ ஒரு பிரிவு. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த முக்குளம் தேவரினம்னு சொல்லியே நம்ம ஒண்ணும் செய்ய முடியலடா, தனி இதெல்லாம் எடுத்து வராதீங்கன்னா சொன்னா கேட்க மாட்டான். அவனுக்கு வேண்டிய காசு தானே, அவனுக்கு லட்சியம் கிடையாது, கொள்கை கிடையாது, தன்மானம் கிடையாது, மானம் கட்டவனும் அவன் அப்படிதான் இருப்பான். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது, என்னால வேஷம் போட முடியாது. நான் வந்து தேவன்னா தேவன் தான், அதுல வேற எந்த இதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் என் தம்பிங்க அண்ணங்க தான் எல்லாமே இருக்கீங்க, எனக்கு அதில் வேற ஒன்றும் இல்லை. இங்கே வந்து தலைவன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் உங்களை ஒருத்தன், அவ்வளோதான். உங்களுக்காக, இந்த சமுதாயத்துக்காக நான் வேற பதவிக்கு போறேனோ இல்லையோ, என்னோட உயிரை உங்களுக்காக கொடுப்பேன், நான் சத்தியமாக கொடுப்பேன். அதில் வந்து உங்களுக்கு எந்த இதுவும் வேணாம். நான் அது உண்மையாக இருப்பேன், என் உயிர் அப்படி தான் இருக்கும், நான் அப்படி தான் இருப்பேன். எனக்கு வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தில் பிறந்து பொருளாதார ரீதியாக நான் அப்படி இருந்தால் கூட ஒரு நல்லவன், ஒரு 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 சரியான ஆளுங்கிற ஒரு பேர் இருக்கிறதே ஒரு பெருமையாக நான் நினைக்கிறேன். அதனால தான் நம்மளால சில இடத்துல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போக முடியல. நம்ம ஒரு அரசியலுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு சில தடங்கல்கள், எனக்கே என் மனசு ஒப்புல. அங்கே போய் நம்ம எப்படிடா அது மாதிரி அவங்களோட இதுக்கு நம்ம இவ்வளோ பேசியிருக்கோம், திருப்பி அவங்கள்ட்ட போய் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு வந்து இது வரைக்கும் உங்களோட துணை ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து நான் வணங்குற தெய்வீக திருமணம் பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட அருள் இருக்கு. அவர் வந்து எப்ப என்னை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரோ அப்ப அது நடக்கும். அதுதான் நான் நம்பி இருக்கேன். நான் வேற எஃபெக்ட்லாம் போடல. ஐயா என்ன நினைக்கிறாரு, இவனை வந்து ஒரு இதாக்கி இந்த மக்களுக்கு ஒரு உதவியா பண்ணணும்னு நினைச்சாருன்னா பண்ண போறோம், நம்ம அந்த வழியில வரப்போறோம். அதுதான் என்னோட இது. அவரை தினந்தோறும் அதுதான் நம்ம வேண்டிக்கிறோம். அவர் என்ன நினைக்கிறாரோ அதே மாதிரி நம்ம மாற போறோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நல்லபடியா அவன் எஸ்கே சொன்ன மாதிரி எல்லாம் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இதை வந்து நல்லபடியா கொண்டு போனா நிச்சயமா ஒரு எதிர்காலம் உண்டு. ஒரு பதினாறு பதினேழு வருஷம் இருக்கும், போராளியா இருக்கும். நம்ம எந்த வித பதவிகளையும் நம்ம பார்க்கல. பதவி இல்லைன்னாலும் அதிகாரம் இல்லைன்னாலும் மாவட்ட நிர்வாகங்களா இருந்தாலும் சரி, மாவட்ட காவல்துறையா இருந்தாலும் சரி, ஆறு சரவணன்னா அதுக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்கும். அந்த அந்த இது எப்பவுமே அவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா அந்த மாரி நம்மளோட ஜீன் அது. நீங்களும் அந்த மாரி எல்லாமே ஒரே ஜீன் தான், ஒரே ரத்தம் தான் எல்லாமே. எனக்குள்ள அந்த வீரம் தன்மானம் உங்கள்கிட்டயும் இருக்கு. அதேபடி நடங்க, அந்த கம்பீரத்தோட வாங்க. அது நம்ம சமுதாயத்துக்கு. இன்னொன்னு, பொறுப்பு எடுக்கிறவங்க பெரும் சமுதாயம் சமுதாயம் அப்படின்னா என்ன நீங்க பார்த்துருப்பீங்க. எவ்வளோ நம்ம சமுதாயத்துக்கு வந்து பத்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா பொதுவா ஐம்பது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். நம்ம நம்ம சமுதாயமே அப்படிதான். நம்ம சமுதாயத்தோட குணமே அதுதான். நம்ம வந்து சுயநலமா இருக்கக்கூடாது. நம்ம வந்து எல்லாரையும் அரவணைச்சு போறதுதான் அந்த முக்குலத்து சமுதாயம். அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த ஆற்றல் நம்ம சமுதாயத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்க. வேற எந்த சமுதாயத்துக்கிட்டையும் அது வராது. முக்குலத்து சமுதாயத்துக்கு மட்டும்தான் அடுத்தவங்களை அரவணைச்சு போற அந்த தன்மை உண்டு. அதனால நம்ம சில பொது காரியங்கள் இப்ப அந்தந்த மாவட்டத்துல உள்ள சில பொது விஷயங்களை நீங்க கையில் எடுத்து அதை போராட்ட களத்துக்கு போகணும், அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகணும், அதை ஸ்டாப் பண்ணணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதை எஃபெக்ட் போட்டு அந்த போராட்டத்துல வெற்றி பெற மாதிரி நம்ம நடந்துக்கணும். சமுதாயங்கிறது நம்ம வீடு. வீட்டை நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம பாதுகாக்க தான் போறோம். அதை தாண்டி நம்ம வெளியில சில விஷயங்களை பண்ணணும், பொதுவான விஷயங்களை பண்ணணும், பொதுமக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். இதுதான் நான் உங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். எல்லாம் நல்லபடியா உழைங்க, நல்ல எதிர்காலம் இருக்கு, நாளை நமதேன்னு சொல்லி என்னோட உரையை முடிக்கிறேன்.